கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கருடராம் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்கிறாங்க. மிக அருமையான யானைகளை சார்ந்த திரைப்படம். இதில் ஒரு பாடல் வெளிவந்து மிக பிரபலமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படத்தை captain cinema LK Sudhish producer அவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவரோட மச்சான் வாங்கி இந்த திரைப்படத்தை இப்போ வெளியிடுறாரு. மிக அருமையாக நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்தும் திரைப்படம் பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை பற்றி நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். படைத்தலைவன் இந்த தேதியில் வருது, இந்த தேதியில் வருது. ஜூன் 13ஆம் தேதி திரையரங்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு படைத்தலைவன் திரைப்படம் வருகிறது. இந்த திரைப்படத்தில் யானைகளை சார்ந்த மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தடைகள் வந்தும் எல்கே சுதீஷ் சார் வந்து இப்போ இந்த திரைப்படத்தை எடுத்து இந்த திரைப்படத்தை இப்போ வெளியிடுறாரு. எவ்வளோ பிரச்சனைகள், புக்கிங் வர போய் இந்த திரைப்படம் ஒவ்வொரு நாளும் காலம் தாமதமாகித்து கொண்டே இருந்தது. இந்த திரைப்படம் வெளிவராத இருந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்பவும் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு ஜூன் 13ஆம் தேதி வருகிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு மிக அருமையான ஒரு திரைப்படமாக வருகிறது. யானைகளை சார்ந்த மிக அற்புதமான ஒரு திரைப்படம் என்பது சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் வெளிப்படுத்தியிருக்காரு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு பல திரைப்படங்கள், மதுரை வீரன் போன்ற பல திரைப்படங்கள், வெற்றி திரைப்படங்கள் அடுத்து சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வருகிறது. சிவி சினிமா, கேப்டன் சினிமா தான் இந்த திரைப்படத்தை வந்து இப்போ வெளியிடுதாங்க. தயாரிப்பாளர் நம்ம எல்கே சுதீஷ் அவர்கள் இந்த படத்தை திரையிடுகிறார். ஜூன் 13ஆம் தேதி பட்டி தொட்டியெல்லாம் ஆர்வமோடு காத்திருக்கும் ரசிகர்களுக்கு இந்த திரைப்படத்தை திரையரங்குகளில் பார்த்து மிக உற்சாகமாக கொண்டாடுங்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் படைத்தலைவனை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா இன்னும் பேசிக்கிட்டே தான் இருப்போம். திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைவது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்க போகிறது. படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி திரையரங்கு வருகிறது. ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் மாறாது. ஜூன் 13 கன்ஃபார்மாக திரையரங்கு இந்த திரைப்படம் வெளியிடுதாங்க.